vj priyanka கர்ப்பமா இருக்காங்களா? அதனாலதான் அவசர அவசரமா கல்யாணம் செஞ்சாங்களா? இது என்ன புது கதையா இருக்கு? விஜய் டிவில பிரபல தொகுப்பாளினியா வலம் வந்துகிட்டு இருக்கிறவங்க priyanka. அவங்க தொகுத்து வழங்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னாலே கலகலப்புக்கு பஞ்சமே இருக்காது. குறிப்பா டிடி கோபிநாத் இவங்களுக்கு அடுத்ததா அந்த சேனலோட செல்ல பிள்ளையா இருக்கிறவங்க priyanka. முதல்ல பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த கல்யாண உறவு கொஞ்சம் வருஷத்திலேயே முறிஞ்சு போச்சு. இந்த சூழல்ல அவங்க ரெண்டாவதா வசி அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிருக்காங்க. அந்த கல்யாணம் தான் இப்போ இணையங்கள்ல ஹாட் டாபிக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. விஜய் டிவில தொகுப்பாளராவோ இல்லைனா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டா தமிழ்நாடு முழுக்க பிரபலமாயிடலாம். அப்படிதான் நடிகர்கள் சந்தானம், யோகி பாபு, சிவகார்த்திகேயன் மாதிரியானவங்க வெள்ளித்திரையில கோலோச்சி இருக்காங்க. அதே மாதிரி தொகுப்பாளர்களான கோபிநாத், திவ்யதர்ஷினி இவங்களும் தமிழ்நாடு முழுக்க எல்லாராலும் அறியப்பட்டவங்களா இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம இயக்குனர் நெல்சன் திலீப் குமார், அமரன் திரைப்பட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இவங்களும் விஜய் டிவில பணியாற்றினவங்க தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க vj priyanka. விஜய் டிவில ஏராளமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாலும் கலக்க போவது யாரு, super singer, super singer junior இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி அப்ளாஸ அள்ளி இருக்காங்க. தன்னோட நகைச்சுவையான பேச்சாலையும் டைமிங் காமெடிகளாலையும் நிகழ்ச்சியை போர் அடிக்காம நகர்த்திட்டு போவாங்க. இதன் காரணமா அவங்க தொகுத்து வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை ரசிக்க ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. விஜய் டிவில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிக்கிட்டு இருந்த அவங்க பிக் பாஸ்லயும் கலந்துக்கிட்டாங்க. அதுல அவங்க ஓரளவு நல்லா விளையாடினாலும் அவங்களால டைட்டில ஜெயிக்க முடியல. இருந்தாலும் அவங்களுக்குன்னு பலர் ரசிகர்களா மாறினாங்க. பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு பின்னாடி தன்னோட ஆங்கர் பணியை ரொம்பவே சிறப்பா செஞ்சுட்டு வராங்க. இப்பவும் விஜய் டிவில பல நிகழ்ச்சிகளுக்கு தொகுப்பாளராகவும் சில ரியாலிட்டி ஷோக்கள்ல நடுவராகவும் இருந்துட்டு வராங்க. இதுக்கிடையில அவங்க பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. பிரவீனும் விஜய் டிவில பணியாற்றினவர் தான். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட பழக்கம் கல்யாணத்துல முடிஞ்சது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வருஷங்கள் ஒன்னா வாழ்ந்த அவங்க சில காரணங்களால விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சிங்கிளா தான் இருந்துட்டு வராங்க vj priyanka. சூழல் இப்படி இருக்க திடீர்னு அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க. டிஜேவா இருக்கக்கூடிய வசி அப்படிங்கிறவரை காதலிச்சிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களோட கல்யாணம் சென்னையில நடந்திருக்கு. அந்த கல்யாணத்துல பிரியங்காவோட ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் கலந்துக்கிட்டாங்க. பிரியங்காவோட இந்த கல்யாணம் தான் இப்போ சின்ன திரை உலகத்துல ஹெட்லைன்ஸா போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில இது பத்தி பிரபல பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் ஒரு வீடியோவில பேசும்போது விஜய் டிவில பணியாற்றினப்போ பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை முதல்ல priyanka கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கான காரணத்தை ரெண்டு பேருமே சொல்லல. அதுக்கப்புறமா வசி அப்படிங்கிற வசிஷ்ட் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. வசி டிஜேவா இருக்கிறாரு. அவருக்கு வயசு எப்படியும் 60 வயசு இருக்கும். இந்த கல்யாணத்துக்கு மாகாப்பா ஆனந்த் மாதிரியானவங்க எல்லாம் வரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல உண்மை கிடையாது. ஆனந்த், அமீர், பவானி அப்படின்னு பல பேரு வந்திருக்காங்க. அதே சமயம் குறைவான ஆட்களை தான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. மொத்தமே 50ல இருந்து 60 பேர் வரைக்கும் தான் வந்திருப்பாங்க. இந்த அவசர கல்யாணத்துக்கு என்ன காரணமா இருக்கும்? priyanka ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. அந்த வீடியோவுல எனக்கு குழந்தை பெத்துக்கிற ஆசை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த 2வது கல்யாணத்துக்கு முன்னாடியே priyanka கர்ப்பமா இருக்காங்களா? அதனாலதான் இப்படி அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோ அப்படிங்கிற கேள்வி எழத்தானே செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காரு பயில்வான் ரங்கநாதன்.